Bigg Boss கிட்ட விஜே பார்வதி கதறி அழுதுருக்காங்க. அப்படி கதறி அழுத விஜே பார்வதிய காம்ப்ரமைஸ் பண்ண பிக் பாஸ் பார்வதிக்கும் கமருதீனுக்கும் நடுவுல கட்ட பஞ்சாயத்து பண்ணி மாமா வேலையும் பார்த்து விட்டுருக்கிறாரு. இந்த சம்பவம் நேற்று இரவு நடந்திருக்கு. இது பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு தெரியாத ஒண்ணு. அதை நம்ம இப்ப அம்பலப்படுத்த போறோம். ஏன்னா இருட்டுக்குள்ள நடக்கிறதெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றது தானே நம்மளுடைய வேலை. ஏண்டா நீ என்ன விளக்கா பிடிக்கிற அப்படின்னு எதுவும் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டுறாதீங்க, நான் சொல்றேன். அதாவது நேற்று இரவு கன்ஃபெஷன் ரூம்குள்ள பார்வதி மற்றும் கமருதீன் ரெண்டு பேரையும் ஜோடியா பிக் பாஸ் வந்து கூப்பிட்டுருக்காரு. ரெண்டு பேரும் கன்ஃபெஷன் ரூம்குள்ள போயிருக்காங்க. போனதுக்கு அப்புறம் பார்வதி கன்ஃபெஷன் ரூம்ல பிக் பாஸ் கிட்ட, பிக் பாஸ் இந்த மாதிரி இவன் நடந்துக்கிறான் பிக் பாஸ் அப்படின்னு கதறி அழுததாக நமக்கு தகவல் கிடைக்கிறது. அது உண்மையா அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசா பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். அப்ப பார்வதி கிட்ட இந்த பிரச்சனை விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட போற மாதிரி இருக்கு, உங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்தது, அதை நீ திவாகர் கிட்ட சொல்லி திவாகர் அது பொதுவுல போட்டு உடைச்சு இப்ப விஜய் சேதுபதிக்கு முன்னாடி வரைக்கும் நான் பேசுவேன்னு அந்த ஆள் சொல்லி வச்சிருக்கான், இதை உங்க ரெண்டு பேருக்கு நடுவுல சார்ட் அவுட் பண்ணிக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் எடுத்து சொல்லியிருக்காரு. இதே மாதிரியான சம்பவம் பிக் பாஸ் சீசன் 7 தமிழ்லயும் நடக்கும். பிரதீப் ஆண்டனிக்கும் கூல் சுரேஷுக்கும் நடுவுல ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வரும். எஸ்கலேட் ஆகி அது கமல் சார்கிட்ட போயிடக்கூடாதுன்னு ரெண்டு பேரையும் கன்ஃபெஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுவாரு பிக் பாஸ். அப்பையும் அவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டாங்க. காம்ப்ரமைஸ் ஆகாதனாலதான் அந்த பிரச்சனை கமல் சார் வரைக்கும் போய் பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பப்பட்டான். அப்படி கமருதீனுக்கு நடந்துடக்கூடாது அப்படிங்கிறத யோசிச்ச பிக் பாஸ் கமருதீனையும் விஜே பார்வதியும் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. பஞ்சாயத்து பண்ணி இவங்க ரெண்டு பேரையும் உங்களுக்குள்ள பேசி முடிச்சுக்குங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து டான்ஸ் ஆடுறது என்ன, வெஷல் வாஷிங்ல பார்வதியோட நம்ம ஆளு பார்வதிக்காக ஹெல்பிங் பண்றது என்ன, ரெண்டு பேரும் அடடடடடடடடடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்ப பார்த்துட்டு இருக்க நாங்கெல்லாம் கேன பசங்க. பிக் பாஸ் ஆடியன்ஸ் ஆன நாங்க இந்த வீக்கெண்டு விஜய் சேதுபதி அவர்கள் இந்த கமருதீனை விஜே பார்வதி மேட்டர்ல காயடிக்க போறாரு, இந்த கமருதீன் ஜெயில பார்வதி கிட்ட என்ன பண்ணா அப்படிங்கிற குறும்படத்தை மக்களுக்கு போட்டு காட்ட போறாரு அப்படின்னு வழி மேல் விழி வைத்து காத்து கொண்டிருந்தா நீங்க இரவோடு இரவாக பார்வதியையும் கமருதீனையும் கன்ஃபெஷன் ரூம்குள்ள கூப்பிட்டு பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு அமிச்சிங்கன்னா அது எந்த விதத்துல நியாயம்? இதே திவாகர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட அத்துமீறி நடந்துக்கிறான் அப்படிங்கிறப்ப மிகப்பெரிய அளவுல அது பிரச்சனையாச்சு. சமூக ஊடகங்கள்ல திவாகரை அவன் அவன் வச்சு செஞ்சான். விஜய் சேதுபதி அவர்கள் இந்த மேட்ரை வீக்கெண்ட்ல திவாகரை வச்சு அங்க இருக்கக்கூடிய பெண்கள்கிட்ட எல்லாம் விசாரிச்சாரு. ஏமா நீங்க திவாகரால உங்களுக்கு எதுவும் பிரச்சனையாமா அப்படின்னு கேட்டப்ப we feel safe with Diwakar sir அப்படின்னு சொல்லி சுபிக்ஷால இருந்து எல்லாரும் திவாகருக்கு ஆதரவாக பேசினாங்க. அதே மாதிரி ஒரு பொண்ணு மேட்டர்ல கமருதீன் தப்பா நடந்துகிட்டான் அப்படின்னா அதை விஜய் சேதுபதி அவர்களுடைய எபிசோட்ல வச்சுதானே பேசணும். விஜய் சேதுபதி அவர்கள் பார்வதியை நிக்க வச்சு, பார்வதி நீங்க கமருதீனால பாதிக்கப்பட்டீங்களா, சிறையில நடந்தது என்ன அப்படின்னு அவர் கேட்டு அவர் பஞ்சாயத்து பண்றது தானே மக்களுக்கு இந்த கமருதீன் என்ன தப்பு பண்ணா இல்ல கமருதீன் தப்பு பண்ணலையா அப்படிங்கிறது தெரியும். நீங்க இரவோடு இரவாக ஏன் இருட்டுக்குள்ள வச்சு நீங்க ஒரு மேட்டரை முடிக்கிறீங்கன்னா எந்த விதத்துல நியாயம்? அதுல நாங்க டார்ச் அடிச்சு மக்களுக்கு காட்டுவோம்ல, அதுக்கு தானே நாங்க யூடியூப் சேனல் வச்சு நடத்துறோம். இந்த பார்வதின்றவங்க கமருதீன் கிட்ட பழகுவாங்களாம், பழகிக்கிட்டு அவங்க 18+ கண்டென்ட் பேசுவாங்களாம், கவர் போட்டு சாப்பிடணும், கவர் போடாமலும் சாப்பிடணும் அப்படின்லாம் பேசுவாங்களாம். பேசி அது மிகப்பெரிய அளவுல சமூக ஊடகங்கள்ல ட்ரெண்ட் ஆகுமா. அதுக்கப்புறம் கமருதீன் கூட ஜெயில போய் இருப்பாங்களாம். ஜெயில இருந்துட்டு வந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒரு பவுண்டரியை செட் பண்ணுவாங்களாம். திவாகர் கிட்ட கூப்பிட்டு அன்வான்ட் டச்சஸ் பண்றான் அப்படின்னு சொல்லுவாங்களாம். திவாகர் வந்து இவங்கிட்ட போய் பிரச்சனை பண்ணுவானா. விஜய் சேதுபதி அவர்கள்ட்ட வீக்கெண்ட்ல நான் சொல்லுவேன்னு சொல்லுவானா. கடைசியில பிக் பாஸ் கூப்பிட்டு வச்சு இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல பஞ்சாயத்து பண்ணுவாராம். இவங்க சரி பிரச்சனை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து ஜாலியா ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்களாம், ஒன்னா சேர்ந்து வெசல் வாஷிங் பண்ணுவாங்களாம். அப்ப பாத்துக்கிட்டு இருக்க நாங்கெல்லாம் கேனையான்னு கேக்குறேன், தெரியாம தான்டா கேக்குறேன், நாங்கெல்லாம் என்ன கேனையா? இந்த மேட்ரு மூலமா நமக்கு ஒரு விஷயம் தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. பிக் பாஸை விட்டு இந்த வாரம் விஜே பார்வதியோ கமருதீனோ வெளியேறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரையும் இவங்க அனுப்புற மாதிரி இருந்திருந்தா இப்படி கூப்பிட்டு நைட்டோட நைட்டா பஞ்சாயத்தை முடிச்சு வச்சு அனுப்பிச்சிருக்க மாட்டாங்க. இன்னொன்னு, ரெட் கார்டை நோக்கி இது நகருது, கமருதீனுக்கு எகெயின்ஸ்டா போகுது அப்படின்னா இதை அப்படியே விட்டுருப்பாங்க. அப்போ இது ரெட் கார்டை நோக்கியும் போயிடக்கூடாது, இவங்களை எவிக்டும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுல சேனல் ரொம்ப தெளிவா இருக்கு. அதனாலதான் காதும் காதும் வச்ச மாதிரி கன்ஃபெஷன் ரூம்குள்ள வச்சு இந்த பிரச்சனையை இழுத்து மூடிட்டாங்க. இப்ப ரெண்டு பேரும் சகஜமா மியூச்சுவல் கன்சென்ட்டோட டான்ஸ் ஆடிக்கிறாங்க, துணி துவச்சுக்கிறாங்க, வெசல் வாஷம் பண்ணிக்கிறாங்க. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கே பிரச்சனை இல்லை அப்படிங்கிறப்போ மூணாவது மனுஷனா இருக்கக்கூடிய விஜய் சேதுபதியோ ஆடியன்ஸோ திவாகரோ தலையிட முடியாது அப்படிங்கிறது தானே நியாயம் அப்படின்ற ஒரு நிலைமைய பிக் பாஸ் உருவாக்கி விட்டுட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் வெளியே போகல அப்படின்னு ஆயிருச்சு. டபுள் எவிக்ஷன் அப்படின்னு போன வீடியோல சொன்னியே, அந்த ரெண்டு பேர் யாரு அப்படிங்கிற கேள்வியை நீங்க முன்வைக்கலாம். கண்டிப்பாக அதுல ஆரோரா சின்க்ளேர் மற்றும் கலையரசன் இவங்க ரெண்டு பேர் தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போக போறாங்க. இந்த ஆரோரா சின்க்ளேரும் கலையரசனும் இந்த பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு தகுதியான நபர்களான்னு கேட்டா 100% தகுதியான நபர்கள். அவங்கள ஏன் டபுள் எவிக்ஷன் பண்ணி அனுப்புறாங்க அப்படின்னா, இந்த வாரம் 5 wild card contestants Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. அவங்களுக்கான ஸ்பேஸை கிளியர் பண்ணி வைக்கணும், அது ஒண்ணு. ரெண்டாவது, ஆரோரா சின்க்ளேர் 18+ அதுக்கப்புறம் ஒரு லவ் கண்டென்ட் இதை மட்டும் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஆடியன்ஸுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. துஷாரோட அவங்க பண்ண லவ் கண்டென்ட் பெரிய அளவுல ரீச் ஆகல, எடுபடலை. இப்போ அப்படியே வண்டியை திருப்பி கமருதீன் பக்கம் வந்தாங்க. அதுவும் பெரிய அளவுல ஒர்க் அவுட் ஆக போறதில்ல. அது மட்டும் இல்லாம கமருதீனுடைய ஃபுல் பொட்டன்ஷியல் வெளியில வர்றத ஆரோரா சின்க்ளர் ஏதோ ஒரு விதத்துல தடுக்கிறாங்க. அப்போ அவங்கள வெளியில தூக்கி போட்டா கமருதீன் பெட்டரா ஒரு கேம் ஆடுவான் அப்படின்னு சொல்லி மேக்கர்ஸ் நினைக்கிறாங்க. அடுத்ததாக அகோரி கலையரசன். இவன் வந்ததுல இருந்து ஒண்ணுமே பண்ணதில்லைங்க. ஒரே ஒரு ப்ரோமோல மட்டும் வந்தான். அதுலயும் வன்முறை வெடிக்கும் அப்படின்னு செத்தவன் வாயில வெத்தலை பாக்க போட்ட மாதிரி பேசினான். அவனுக்கு தெம்பும் இல்ல. அவனை பார்த்தீங்கன்னா ரொம்ப பரிதாபமான நிலையில இருக்கிறான். அவனுக்கு உடம்பு முடியல, மெடிக்கல் அட்டென்ஷன் தேவை. அவனை வெளியில போய் ஒரு நல்ல டாக்டரா பார்த்து உடம்ப தேத்த சொல்லுங்க, ரொம்ப வீக்கா இருக்கிறான். வன்முறை வெடிக்கும் அப்படிங்கிறதே ரொம்ப கொடூரமான வார்த்தை.
அதையே ரொம்ப ஒரு மாதிரி சொங்கித்தனமா பேசினான். அவன் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள கிட்டத்தட்ட 3 வாரம் இருந்து ஒண்ணுமே பண்ணலன்றது தான் 100க்கு 100 மறுக்க முடியாத உண்மை. அங்க கிராமத்துல இருக்க கிழவிங்க தோத்து போயிடும். அந்த அளவுக்கு புரணி பேசிக்கிட்டு இருக்கான். சீசன் 6ல ஏடிகேன்னு ஒருத்தர் தென்னை மரத்துல ஒரு குத்து, பனை மரத்துல ஒரு குத்து குத்திக்கிட்டு இருப்பாரு. அதே மாதிரி உட்காந்துக்கிட்டு புரணி பேசுறதே ஒரு வேலையா வச்சுக்கிட்டு இருக்கான் இந்த அகோரி கலையரசன். நீ வெளியில போயிட்டு உங்க ஏரியால 4 கிழவிங்க இருந்துச்சுன்னா அதை கூப்பிட்டு உட்கார வச்சு பிக் பாஸ்ல 3 வாரம் நீ என்ன பண்ணி கிழிச்ச அப்படிங்கிற கதையை சொல்லு. கேட்டுட்டு அந்த 4 கிழவிங்க போய் சேர்ந்துரும். உன்னையும் கொலைகேஸ்ல கொண்டு போய் உள்ள உட்கார வச்சிருவாங்க. ஏண்டா எதுக்குடா வந்து ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறத கெடுக்குறீங்க? இவன்லாம் வெளியில அகோரியா இருந்தப்பயாவது இவனை பார்த்து ரசிக்கிற மாதிரி ஏதோ அவனை பண்ணிக்கிட்டு இருந்தான். இப்ப திருந்திட்டேன் திரும்பிட்டேன் அப்படின்னு சொல்லி கிராப்பு கிப்பெல்லாம் பண்ணி முடியெல்லாம் எடுத்து ஆள் கெட்டப்பு கிட்டப்பெல்லாம் மாத்தி கடைசியில ஒண்ணுமே இல்லாம போயிட்டியடா அப்படிங்கறது தான் அந்த அகோரி கலையரசனை பார்த்து நம்ம கேட்கக்கூடிய கேள்வியாக இருக்கு. அப்ப ஆரோரா சின்க்ளேர், அகோரி கலையரசன் இவங்க 2 பேரும் பிக் பாஸ் வீட்டை விட்டு இந்த வாரம் வெளியில போயிருவாங்க. சோலி முடிஞ்சு. Bigg Boss wild card contestants ஏதாவது ஒன்ன பண்ணி தோண்டு போய் கிடக்கிற இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியை தூக்கி செங்குத்தா நிறுத்துறாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். ஆரோரா சின்க்ளேர், கலையரசன் இவங்க 2 பேருடைய எவிக்ஷன், அதுக்கப்புறம் இந்த விஜே பார்வதி மற்றும் கமருதீனுக்கு நடுவுல இருந்த பிரச்சனைய பிக் பாஸ் இரவோடு இரவாக உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி முடிச்சு வச்சது. இதை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.